ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் வாழ்க்கை என்பது ஒரு பரமபத விளையாட்டு மாதிரி தான். பரமபத விளையாட்டில் ஏற்றி விட ஏணியும் இருக்கும், இறக்கி விட பாம்பும் இருக்கும். அது மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் நண்பர்களும் சரி, உறவினர்களும் சரி, ஏணியாக இருந்து சிலர் நம்மை ஏற்றி விடுவார்கள். அதுபோல் பாம்பாக மாறி சிலர் நம்மை இறக்கி விடுவார்கள். இதில் பிரச்சனை என்னென்னா, யார் நம்மளை ஏணியாக மாறி ஏற்றி விடுவாங்க, யார் நம்மளை பாம்பாக மாறி இறக்கி விடுவாங்க அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா ஒருத்தர் கூட நம்ம பழகும்போது இந்த விஷயத்தை கண்டுபிடிக்க முடியாத கஷ்டமான வேலை இது. பாம்பு என்றால் கொத்தும், தேள் என்றால் கொடுக்கால் கொட்டும், புலி என்றால் ஆளை கொல்லும் அப்படின்னு மிருகங்களை பார்த்தவுடனே நமக்கு சுலபமாக அடையாளம் காண முடியும். ஆனால் நம்மோடு பழகும் மனிதர்களை அவ்வாறு அடையாளம் காண முடியாது. இவர் ஏணி போன்றவர், இவர் நம்மை உயரத்துக்கு ஏற்றி விடுவார் என்று நாம் உண்மையாக பழகுவோம். ஆனால் அவர்தான் பாம்பாக மாறி நம்மளை இறக்கி விடுவார், நமக்கு வஞ்சகம் செய்வார். அதே மாதிரி தான் இன்னொருத்தரை பார்க்கும்போது இவர் பாம்பு குணம் உடையவர் அப்படின்னு அவர் கூட பழகவோ உறவாடவோ நாம் ரொம்ப தயங்குவோம். ஆனால் அவர்தான் குணத்தில் ஏணியாக இருப்பார். அவர்தான் நம் மீது அளவு கடந்த பாசமும் அன்பும் காட்டுவார். நமக்கு தேவையான உதவிகளை எல்லாம் நாம் கேட்காமலேயே செய்து கொடுப்பார். அப்படிப்பட்ட ஒரு அற்புத மனிதராக இருப்பார் நாம் பாம்பு என்று ஒதுக்கும் நபரை. இதுதான் இன்றைய சமுதாயத்தின் நிலை, உண்மையான நிலை. அதனால்தான் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும் என்று சான்றோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நஞ்சினை நெஞ்சில் வைத்து நாவினில் அன்பு வைத்து கல்லவர் போல் நடிப்பார் ஞானத்தங்கமே. அவர் நாடகம் என்னவென்று சொல்வேன் ஞானத்தங்கமே அப்படின்னு ஒரு சினிமாவில் ஒரு பாட்டு.
நஞ்சினை நெஞ்சில் வைத்து நாவினில் அன்பு வைத்து நல்லவன் போல் நடிப்பான் ஞான தங்கமே. அவன் நாடகம் என்ன சொல்வேன் ஞான தங்கமே, ஞான தங்கமே.
அதனால் யாராக இருந்தாலும் சரி, ஏணியாக இருந்து நம்மை ஏற்றிவிட்டால் அவளை அவர்களை தோளில் தூக்கி வைத்து கொண்டாடுங்கள். அப்படி இல்லாமல் பாம்பாக மாறி நம்மை கொத்தினால் தயக்கமே இல்லாமல் காலில் போட்டு மிதியுங்கள். அதனால் தான் சொல்கிறேன், வாழ்க்கை என்பது ஒரு பரமபத விளையாட்டு.
மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். Thank you.